இருந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து அவர் ஸ்டேஜ் கூப்பிடும்போது அந்த ஹாப்பியா பாட்டு பாடினாரு, பேசினாரு, எல்லாருமே வந்து எங்களுக்காக ரொம்ப ஹாப்பியா வந்து பண்ணாங்க. இப்போ அவருக்கான நேரம் அவர் வந்து welcome பண்ண போறோம். பட் அவ்வளவு சாதாரணமா வந்து நம்ம welcome பண்ண போறது இல்லை. We have a very very special lady for him. Can we have lady, please? Okay, so now it's your time, please go ahead.
Thank you, thank you Diya, thank you so much.
Thank you.
Thank you. வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ப்ரெஸ் மீடியா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா படங்கள்லையுமே கூடவே இருந்திருக்கீங்க. ஸோ இந்த படத்துலையும் கூடவே இருந்து இந்த படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ கடைசியில் அந்த ஏவி போட்டதுக்கு ரொம்ப thanks Palaniswami, ரொம்ப நன்றி. இருந்தாலும் அதுல ஆக்சுவலா அந்த வீடியோல வந்து எதெல்லாம் போட்டா எனக்கு வந்து அப்படின்னு எனக்கு தோணுமோ அங்கிருந்து ஆரம்பிச்சீங்க பாத்தீங்களா? வெரி நைஸ், வெரி முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு போவோம். ஏன்னா மெமரிஸ் நிறைய ரீகலெக்ட் ஆச்சு. ஸோ அதனால ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வசந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, பொன்ராம் சாருக்கு நன்றி, மிஷ்கின் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மூணு பேருமே நிறைய நிறைய ப்ளஸ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ லைஃப் டைமுக்கு நான் செலிப்ரேட் பண்ணுவேன் இந்த ஸ்டேஜை. Because அவங்க மூணு பேருமே பேசிட்டு போன வார்த்தைகளும் சரி, அவங்க சொல்லிட்டு போன விஷயங்களும் சரி, அவ்வளோ பெரிய பிளஸிங். ஸோ லைஃப் டைமுக்கு நான் இதை செலிப்ரேட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மூணு பேருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆண்பாவம் பொல்லாதது வந்து இவ்வளோ நல்லா வரதுக்கு காரணமான ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ். ஸோ ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க. ஸோ அவங்கள சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மூணு இல்லை நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க ட்ரம்ஸ்டிக்கில். ஸோ மணி பிரதரும் ஒரு ப்ரொடியூசர் தான், இந்த படத்தோட C O O mister Mani. So first உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கிற பிரதர், ரொம்ப நன்றி எங்கள் கூடவே இருந்ததுக்கு. டைரக்டர் நான் சொல்லுவேன், நான் சில டேரக்டர் வச்சிட்டார். ஆக்சுவலாக ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணுறோன்னா ஒரு டீம் வந்து இரவு பகலாக வேலை பார்ப்பாங்க, நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரொடக்ஷன்ல இருந்து எங்களோட சிஓவும் நைட்டு முழுசும் வந்து எங்க கூட கண்ணு முழிச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. நடு நடுவில் எங்களுக்கு வந்து நாங்கள் தோண்டு போகும்போது நல்ல நல்ல ஜோக்குகளா போட்டு எங்க கூட ஜாலியாக இருந்தாரு. So Mani brother thanks. And முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரு ப்ரொடியூசர் இருந்தாவே ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம், நாலு ப்ரொடியூசர். ஆனால் அந்த கஷ்டமே எங்களுக்கு இல்லாமல் எங்களை ஹாப்பியாக வச்சிருந்த ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் டீம் கிட்ட கேட்பேன் சார் எப்பயுமே, இந்த என்விரான்மெண்ட் ஜாலியாக இருந்தால் தான் படம் நல்லா வரும், அந்த ஹாப்பினஸ் அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே ப்ரொடியூசர் எங்க கூட இவ்வளோ ஜாலியாக ட்ராவல் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. I never forget Coimbatore evening sir, thank you so much Vijay sir. So இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, இந்த படத்துல வந்து கையெழுத்து போடும்போது கூட நான் என்னோட ப்ரொடியூசர் சக்திவேல் சாரை பார்க்கவே இல்லை. படம் முடிஞ்சு ப்ரமோஷனோட ஃபர்ஸ்ட் டே ஒருத்தர் வராரு, வந்தோடனையும் அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாரையுமே அண்ணன்ல கூப்பிடுவோம், அந்த மாதிரி அண்ணன் ஹாய் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றேன். அவர் தான் சக்திவேல். சக்திவேல் சார் நீங்களா அப்படி இருந்தது. ஸோ படம் முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் ப்ரொடியூசரையே மீட் பண்ணேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் சார், கொஞ்சம் முன்னாடியே நம்ம மீட் பண்ணிருக்கலாம் sir. So Vivek sir throughout the process வந்து அந்த எக்ஸிகியூஷன் எல்லாத்துலேயுமே He's like show runner மாதிரி இருந்தார் விவேக் சார். ஸோ உங்களோட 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 சப்போர்ட் வந்து உங்களோட சப்போர்ட்டும் சரி, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கும் சரி, அதுக்கு நன்றி கடனா அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருக்கும் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். ஸோ இந்த படத்தை இவ்வளோ நல்லா கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. So தொடர்ந்து நிறைய பண்ணுவோம் சார். ஓகே, ஸோ அண்ட் இந்த படம் ஆரம்பிச்சது சிவா அப்படின்ற ஒருத்தரோட ரைட்டிங்ல இருந்து. இதோட பிள்ளையார் சொல்லி போட்டது ஆக்சுவலா அந்த சிவான்றவர் எழுத ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து ஆர்ஜே விக்னேஷ்காந்த். ஸோ எப்பயுமே வந்து நம்ம இந்த மாதிரி படம் பண்ணுவோம், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது ஆர்ஜே விக்னேஷ்காந்தோட சேர்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். இந்த ஆண் பாவம் பொல்லாதது வந்து அவரோட சேர்ல இருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ ஆண்களுக்காக ஒரு படம் பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விக்னேஷ்காந்த் சொல்லி விட்டுட்டாரு. அது விட்டுட்டாரு அவரு. அதுக்கப்புறமேட்டு சிவான்றவர் அதை கையில் எடுத்துட்டாரு. ஸோ அவர் எழுதுனது தான் இந்த ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்ற முழு படம். சிவா ரொம்ப சூப்பரா எழுதியிருந்தாரு. ஆஹ் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் வர்றதுக்கு I am waiting. So இந்த படத்துல வந்து அவரோட எழுத்துக்களும் சரி, டயலாக்ஸும் சரி அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் அதை வந்து டைரக்டர் கலையரசன் தங்கவேல் வந்து அதுக்கு லைஃப் கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த எழுத்துக்கு வந்து ப்ராப்பரா ஒரு லைஃப் கிரியேட் பண்ணது கலையரசன் தங்கவேல். ஸோ ரொம்ப அருமையா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னோட டீம்ல இருந்து ஆஹ் நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன், இதோட ஆஹ் நம்மளோட நம்மளோட டீம்ல இருந்து இது மூணாவது டைரக்டர், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா படத்துல இருந்து மூணாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்ட் பண்றாரு. நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன், எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் யாருமே முதல் பட டைரக்டர் கிடையாது. எல்லாருமே ஆல்ரெடி டைரக்டரா இருந்து தான் முதல் படத்தை டைரக்ட் பண்றாங்க. ஸோ இந்த படமும் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முதல் பட இயக்குனர் எடுத்த மாதிரி இருக்காது. All the very best Kalai. So அடுத்து என்னோட ஜீனி அஹ், சித்துக்குமார். நான் அவரை ஜீனி ஏன் சொல்லுவேன்னா, ஒரு படத்துல என்னென்ன சுச்சுவேஷன் வருதோ அதுக்கு நாங்க எங்க இஷ்டத்துக்கு என்ன கேட்டாலுமே அதை வந்து அவர் கொடுத்துருவாரு அவரோட ஸ்டுடியோல இருந்து. Love you so much. So short ஃபிலிம்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரையுமே ரொம்ப ஜாலியா நமக்கு வேணுன்றதை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம மேல இருக்கவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதுக்கடுத்து நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும். Because என்னோட ஆஹ், அதான் மாளவிகா சொன்ன மாதிரி இந்த உருகி உருகின்றது வந்து கிட்டத்தட்ட அட்ரஸ் மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஸோ அந்த சாங்கை கொடுத்ததுக்கு நன்றி. இந்த படத்துல ஜோடி பொருத்தம் பாட்டும் அதே மாதிரி ஆஹ், எல்லாருக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுசா நம்புறேன். அண்ட் இந்த படத்துல ஆஹ், சித்துக்குமாருக்குன்னு ஒரு ஃபிளேவர் இருக்கும். இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் சரி, அவர் பண்ற பாடல்களுக்கும் ஒரு ஃபிளேவர் இருக்கும். இந்த படம் அந்த மாதிரி இருக்காது. கம்ப்ளீட்டா வேற ஒரு அட்டம், கம்ப்ளீட்டா ஒரு கமர்ஷியல் கலருக்குள்ளார சித்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளுக்குள்ளார நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சித்துவோட ஒர்க்குக்கு இன்னும் இன்னும் பெருசா போகணும், இன்னும் பெருசா போகணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ அப்படி நீ பெருசாகிறது இந்த படத்துல இருந்தே ஆனீங்கன்னா அது பெரிய ஹாப்பியா இருக்கும் எனக்கு. ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. சித்துவோட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டா வேற ஒன்றா ரொம்ப கமர்ஷியலா நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அடுத்ததா மாதேஷ் அண்ணன். ஸோ இந்த குரூப்புக்குள்ளார எல்லா பாய்ஸ் கேங்லயும் இருக்க மங்களம் சார் மாதிரி இந்த பாய்ஸ் கேங்ல இருந்த மங்களம் சார் வந்து மாதேஷனா. ஏன்னா எங்களுக்கு ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் போவோம். ஆனா ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமேட்டு அங்க திடீர்னு எங்களுக்கு ஒன்று தோணும், அதை போய் கேட்போம். ஆனா இப்ப அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமராமேன் அப்படின்றதுனால நாங்க திடீர்னு ஏதாவது கேட்டோம்னா கூட டக்குன்னு அவர்னால பண்ண முடியும். ஆனா பண்ண முடிஞ்சாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல எதுக்கு இது, அது வேண்டாமே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா மாதேஷ்னா ஒரு தடவை கூட நோ சொன்னதே கிடையாது. பண்ணிடலாம் அப்படின்றவாரு. சொல்றது மட்டும் இல்லாம அதை பண்ணியும் கொடுத்துட்டு போவாரு. இந்த படம் இவ்வளோ இவ்வளோ அழகாகவும் இவ்வளோ சீக்கிரமாகவும் எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் மாதேஷனா தான். Thank you so மச்ண்ணே. தொடர்ந்து நிறைய பண்ணுவானே, சூப்பராக பண்ணுவானே. ஸோ இந்த படத்தோட விஷுவல் வந்து இவ்வளோ அழகாக வந்ததுக்கு காரணம் ஏன்னா அது சும்மா ஜோக்கா சொன்னேன் நான், ஒரு சைடு எனக்கு லைட் வைக்கல அப்படின்ட்டு. அதை அவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை. இந்த படத்துல வந்து ரொம்ப அழகா எங்களை காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாதேசனா. மாதேசனோட ஒர்க்கை தாண்டி எனக்கு மாதேசன் ரொம்ப பிடிச்சது, நம்ம வந்து இந்த ஷூட்டிங் டைம்ல வேலையை தாண்டி நமக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அந்த இந்த கேமரா கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சுத்தி நின்று பேசுவோம்ல. ஸோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, நாங்க நாங்க எல்லாருமே ஒரே ஏஜ் குரூப்ல நம்ம நின்று ஜாலியா பேசிட்டு இருப்போம். மாதேசன் அங்க இருந்தாருன்னா அங்கிருந்து வர்ற ஸ்டோரிஸ் வந்து நமக்கு ஜாலியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நின்று பேசின வெட்டி கதைகளை ரொம்ப என்ஜாய் பண்ணினேன் நான். ஸோ இது வெட்டி கதைன்னு பேரே வச்சிருக்கூடாது, கதைகள் தான் சொல்லணும். ஸோ நாங்கள் பேசின நிறைய கதை வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய மெமரிஸ், நிறைய மொமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அண்ட் கேஜி வருண் பிரதர், எல்லாருமே வந்து மேலே வந்து நம்ம நம்ம புத்தி புத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் என்னெல்லாம் பண்ணணுன்றதை எல்லாருமே மேலே வந்து பேச்சுவாக்கில் சொல்லிட்டு போறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே கேஜி பிரதர் அவருக்கு, கேஜி வருண் வந்து இந்த படத்தோட எடிட்டர். அவர் எடிட்டர் மட்டும் இல்லை, முதல்ல அவர் லான்ச் ஆனது வந்து ஒரு ஹீரோவா. ஸோ ஒரு hero and director. So Kanmani Anbodu Kadhalan அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் நீங்க டைம் இருந்தால் யூடியூப்ல பாருங்க. அதை வந்து அவர் டைரக்ட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தாரு. ஸோ ஒரு ஹீரோவும் அதுல ஒரு ஹீரோ ஒரு டைரக்டரை வந்து எடிட்டரா மாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சம்டைம்ஸ் தோணும். ஸோ ஜோல வந்து அவர் எடிட்டரா இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இந்த படத்துலயும் வந்து ஆண்பாவம் பொல்லாததுலயும் வந்து ஒரு எடிட்டரா பண்ணியிருக்காரு. ஸோ ஏன்னா தீபாவளி முடிஞ்சிருச்சு, யார் படம் சொன்னீங்க? ஓகே, ஸோ இந்த படத்துலயும் வந்து எடிட்டரா பண்ணியிருக்காரு. Not only editor, இந்த படத்தோட இன்னொரு கோ டைரக்டர் அவரு. ஸோ எனக்கு வந்து கேஜி ப்ரோ இருக்காரு அந்த டீம்ல அப்படின்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருப்பேன். இந்த ப்ராடக்ட் வந்து கரெக்டா வந்து டெலிவரி ஆகும் அப்படின்னு நான் முழுசா நம்புவேன். அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And as I always said, என்னோட most favourite person in my team K G Varun brother. கூடிய சீக்கிரமே வந்து நீங்க உங்களோட கோல் அடையிற மாதிரி டைரக்டராகவும் ஹீரோவாகவும் பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். All the very best brother. Thank you, thank you so much ஐயா. உட்காருங்க. Okay, so Mevin Vinod sir இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஸோ அவரோட கலர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப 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 அழகா இருந்தது. அவர் பின்னாடி பண்ணியிருந்த ஆர்ட் ஒர்க் எல்லாமே. ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸ்டார் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு அவர் பண்ண ஒர்க்ல. ஸோ இந்த படத்துல மேவின் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரே பார்க்கறதுக்கு ஸ்டார் மாதிரி இருப்பாரு. ஸோ அவர் வந்து இந்த படத்துல ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஸோ ஆ அதான் இங்க இந்த டீமுக்குள்ள விளையாட்டுத்தனமா அதெல்லாம் இந்த கேரக்டருக்கு யாரும் இல்லையே, என்ன பண்றது அப்படின்னா இப்படின்னு திரும்பினோடனே யாராவது நின்னாங்கன்னா உடனே நடிக்க வச்சுருவோம். அந்த மாதிரி மீவின் சார் வந்து ஒரு ஷார்ட்ல வருவாரு. ஸோ உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப அஹ், ரொம்ப I mean I feel very happy to work with you sir. Mevin sir, thank you so much. அடுத்து மீனாட்சி, ஃபர்ஸ்ட் டே வந்து நான் ஸ்வீட் ஹார்ட் ஷூட்ல இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் டெஸ்ட்டுக்கு வந்தாங்க. ஸ்வீட் ஹார்ட் ஷூட்ல இருக்கும்போது காஸ்டியூம் டெஸ்ட்டுக்கு வந்தாங்க. அஹ் வரும்போது அவங்க சில காஸ்டியூம்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வரும்போதே நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் நான் ஸ்வீட் ஹார்ட்ல போடுறேனே, இந்த படத்துல இது வேண்டாமே அப்படின்னா அவங்க இப்படி பார்த்தாங்க, நான் இதெல்லாம் தான் உங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இல்லை நான் இதுல ஐடில ஒர்க் பண்றேன், அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். And through out the film இந்த காஸ்டியூம் டிசைன் பண்ணது மட்டும் இல்லாம ஹீரோயினுக்கு நல்ல ஃப்ரெண்டாகவும் கிட்டத்தட்ட மதராகவும் இருந்து அவங்க பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா இது இது கிட்டத்தட்ட ஒரு பாய்ஸ் கேங் இல்ல, சுத்தி பசங்களா இருக்கும்போது அந்த அந்த குரூப்புக்குள்ளார ஒரே ஒருத்தவங்க ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. இப்ப சில விஷயங்கள்லாம் நம்மளால போய் கன்வே பண்ண முடியாது. அது எல்லாத்துலயுமே எங்களோட மொத்த டீமுக்கும் ஹீரோயினுக்கும் நடுவுல பாலமா இருந்தது வந்து Meenakshi. So thank you so much. So ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்க, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருமே சொல்லணுமா? ஆ ஸோ படத்தோட மொத்த ப்ராசஸ்ல ஸோ படத்தோட மொத்த ப்ராசஸ்ல அதோட எண்ட் ப்ராசஸான சவுண்டு. ஸோ அந்த சவுண்ட் ஒர்க் பண்ண அஹ், ராஜா பிரதர் அண்ட் சதீஷ் பிரதர் அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ அவங்க கிட்ட தான் படம் இருக்கு, இன்னும் சூப்பராக கொண்டு வரணும். அண்ட் டிஏ ஒர்க் பண்ண Balaji sir, thank you so much. And இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போற ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் சேர்க்க போகிறது அவங்க தான். ஸோ இப்போ படம் அவங்க கிட்ட தான் இருக்கு, அதை இன்னும் பெருசாக இன்னும் ஆஹ், நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜிஎஸ் சினிமாஸ் சொல்றேன். படம் பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களோட டீம்ல இருந்து வெளியில போய் ஒருத்தவங்க பார்த்து சொன்னது ஏஜிஎஸ் தான். ஸோ அங்கிருந்து மொத்த டீமோட நம்பிக்கையே வேற ஒன்றா மாறுச்சு. அதுக்கு ஏஜிஎஸ் சினிமாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிந்தன் அண்ணன், thank you so much, I always grateful to you, நன்றி. அண்ட் இந்த படம் அண்ட் இந்த படத்தோட கொரியோகிராஃபர் அசார் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுல அத்தான் அப்படின்னு ஒரு பாட்டு நான் வந்து டான்ஸ் ஆடிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு படத்துல எல்லா படத்துலயுமே ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன். அத்தானுக்கு வந்து நிறைய கீழே நல்லா ஆடிருக்கேன்னு சொல்லி கமெண்ட்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. So ஆண் பாவம், ஆண் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆஹ், ஆண் தான் பாவம் அப்படின்னு தான் இந்த படம் பேசியிருக்கு. ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளார ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடுல இருந்து மட்டும் பேசாம ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண் பாவம் ஏன் பாவம் அப்படின்றத பேசிட்டு முடியும் போது அதோட நிறுத்தல, ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளார இதுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு சின்னதா ரொம்ப சின்னதா இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். குடும்பத்தோட நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டிசப்பாயின்மெண்ட் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஒரு படம் பார்த்துட்டு வந்தோன்ற திருப்தியோட நீங்க வெளியில போகலாம். அண்ட் வெளியில போய் இந்த படம் நல்லா இருக்கு, நீ போய் தேட்டர்ல பாருன்னு நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படமா இது இருக்கும். அண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர், ப்ராப்பரா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஸோ எல்லாருமே குடும்பத்தோட போய் இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து என்னோட கோ ஆர்டிஸ்ட், நல்ல வேலை, அடுத்து என்னோட co artist so first R J Vigneshkanth. இந்த படத்தில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் முதல் முறையாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் நடித்திருக்கிறார். ஸோ அதனால
அங்க pictures தொட்டுட்டு, what is this creator producer?
so First சொல்லும்போது சார் இந்த வரேன் சார். ஸோ ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் இந்த படத்துல. இந்த கேரக்டர் சொன்னோடனே அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இந்த படத்துல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து ரொம்ப சின்ன கேரக்டர்லாம் பண்ணல, அது கிட்டத்தட்ட இன்னொரு ஹீரோ இந்த படத்துல. ஸோ அந்த கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆர்ஜே விக்னேஷ்காந்த். நானே இந்த வார்த்தையை என் வாயால சொல்லுவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஜென்சன் பிரதர், ஸோ இந்த இந்த டீம்ல இந்த கேங்ல சேர்ந்த இன்னொரு ஆள் ஜென்சன் தான். I happily welcome to you into this gang. So such a wonderful performer. நிறைய இடத்துல அவர் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரசிச்சிருக்கேன். இந்த படத்துல பக்கத்துல நின்று ரசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. So thank you so much இந்த டீமுக்குள்ளார வந்ததுக்கு. அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்க தேட்டரில் அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்படி ஒன்று பண்ணியிருக்காரு. அண்ட் ஷீலா ஷீலா வந்து இந்த படத்துல இன்னொரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல மாளவிகா ஒரு ஹீரோயின்னா ஷீலா வந்து இன்னொரு ஹீரோயின். ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப நீடடாக இருந்தது. அது ரொம்ப சூப்பராகவும் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட அப்பாவை நடித்த sir Pandian sir, Raja Rani Pandian sir, thank you so much sir. So உங்களை மாதிரி ஆட்கள் கூட நடிக்கும் போது தான் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னுமே பெட்டராகும், நம்ம இன்னுமே ஷேப் ஆகும். ஸோ உங்க கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார். ஏ வெங்கடேஷ் சார், அவர் ஃப்ரேம்ல நிற்கும் போதே ஒரு மாதிரி பயமா இருந்தது. அவர் ஒரு சீன் பண்ணியிருக்காரு வெங்கடேஷ் சார். அதை வந்து படம் பார்த்துட்டு நீங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ வெங்கடேஷ் சார், அப்புறம் ரேஷ்மி மேம், ஆல்ரெடி என்னோட படங்களை வரிசையாக அவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த படத்துலையுமே அவங்க கூட நடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உமா மேம் வந்து ஹீரோயினோட அம்மாவை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே அங்கங்க வந்தாலுமே அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரையும் அந்த சீனையும் சூப்பரா ப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அனிருத், ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு டிஜிட்டல் ஸ்டார். இந்த படத்துல ரொம்ப சின்ன ரோல் தான். அதுக்கு பிராயச்சித்தமா நான் அடுத்த படத்துல வந்து பெருசா ஏதாவது ஒன்று கண்டிப்பா பண்ணிடுவோம். என்னோட தம்பியா நடிச்சிருக்காரு அனிருத். ஸோ thanks again உனக்கும். அண்ட் லாஸ்டா மாளவிகா மனோஜ். ஸோ இந்த படத்துல என்ன ரொம்ப ப்ரௌடா ரியாக்ட் பண்ணிங்களா? ஓகே ஓகே லாஸ்டா மாளவிகா மனோஜ். ஸோ இந்த படத்துல வந்து அவங்க காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விக்கியும் டிசைட் பண்ணும்போது விக்கி தான் அந்த காலம் இல்லை, இதுல டயலாகா வந்து ஈக்குவலா இருக்கு, ரெண்டு பேருமே நிறைய பேசி நடிக்கணும் அப்படிங்கும்போது அவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் எங்களுக்கும் அது தோணுச்சு, ஆமா ஒரு ஆடிஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆடிஷன்லேயே அவங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இந்த படத்துல நிறைய மெமரைஸ் பண்ணி அந்த சீனை ஹோல்ட் பண்ற மாதிரி ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஈக்குவலா நிறைய பேசி நடிக்கணும், தமிழ் பேசி நடிக்கணும். ஸோ அந்த லாங்குவேஜ் பேரியர்லாம் தாண்டி அவங்களோட முழு எஃபர்ட் தான் அந்த சக்தின்ற கேரக்டர் வந்து இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ நல்லா அந்த கேரக்டருக்கு லைஃப் வந்திருக்குன்னா அது அவங்க போட்ட எஃபர்ட் தான். இதே மாதிரி டிசிப்ளின் அப்படின்னா நேரத்துக்கு வர்றது, கரெக்டாக ரெடி ஆயிடுறது, அதெல்லாம் என்னை பொறுத்தளவு டிசிப்ளின் கிடையாது. டிசிப்ளின்னா இது ஒரு கேரக்டர், இந்த கேரக்டர் கரெக்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு ஆர்டிஸ்டோட டிசிப்ளின். ஸோ நான் அதை தான் பிலீவ் பண்ணுவேன். அந்த டிசிப்ளின் உங்கள்கிட்ட இருக்கு. அடுத்தடுத்த படத்துலையும் அதே மாதிரி கிடைக்கிற கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன். Because உங்களோட சக்ஸஸ் எல்லாமே வந்து ஜோவோட டீமுக்கு சேரும். ஸோ அந்த சக்ஸஸ் வந்து ஜோ டீமோடது. ஸோ அதனால keep it up, all the very best for your future projects. ஃபுல்லாக வந்து நம்ம ஜோ முடிச்சுட்டு ஸ்வீட் ஹார்ட் முடிஞ்சு ஆண்பாவம் பொல்லாததுக்கு தான் வந்திருப்போம். அவங்க ஸ்வீ- ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திருப்பி தமிழுக்கு வந்திருக்காங்க. So all the very best for all your future projects. Okay, so the whole team, A Ds எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஹரீஷ், லோகன், ஷாரான், அதிலன், ஸோ எல்லாருக்குமே எல்லாருக்கும் எல்லாருக்குமே விஸ்வா, ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அருண் பாண்டியன், ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்துல படத்துலன்னு இல்லை, ஓவராலாகவே எனக்கு இந்த ஏடி க்ரூ கூட தான் ஃபர்ஸ்ட் நல்லா பாண்டு கிரியேட் ஆகும். இந்த படத்துல அப்படி நடக்கல. கடைசியாக தான் அவனுங்க என் கூட கடைசியாக தான் என் கூட ஃப்ரெண்ட் ஆவானுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க இனிமேட்டு. ஓகே, ஸோ அவ்வளோதான். அண்ட் இல்ல, அண்ட் இந்த படத்தோட, ஐ மீன், இப்போ இப்போ இந்த ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ங்கிறது ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பண்ணுது ஆஹ், தானே?
அவ்வளவுதானா?
ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு படத்தோட சக்ஸஸ்க்கு பெரிய மேஜர் ரோல் பண்ணுது. ஸோ இந்த படத்தோட ஆல்பமை வாங்கின சரிகமா அஹ், நிறுவனத்துக்கு என்னோட நன்றி. அண்ட் எப்பவுமே எனக்கு அஹ், கூடவே இருக்க ஹாட் ஸ்டாருக்கும், ஐ மீன் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் ஸ்டார் விஜய்க்கும் என்னோட நன்றி. ஸோ ஜியோ ஹாட் ஸ்டார்ல வரும், ஆனால் அதுக்கு முன்னாடி தேட்டரில் வருது. எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். Okay, thank you, thank you so much. And இன்னொரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சொல்லாம விட்டுட்டேன். ஆஹ் சுத்தி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன முடிவு பண்ணாலுமே, நான் என்ன பண்ணாலுமே என் கூடவே இருக்கிறதுக்கு சுத்திக்கு ரொம்ப ரொம்ப thanks. I love you so much. இது ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்துல சொல்லியிருந்தாலுமே, இதுல ஒரு சில விஷயங்கள் ஆமா என் வாழ்க்கையிலையும் நடக்குது தான். ஆனா இந்த படத்தோட இது வந்து சுத்திக்கு மட்டும் இல்லை, சுத்திக்கு first thanks and I love you so much. And என்னோட மனைவிக்கு மட்டும் இல்ல, இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்க எல்லாரோட மனைவிகளுக்கும் சொல்றேன், இந்த படம் பார்க்கும்போது உங்க யாருக்குமே எங்க மேல கோவம் வராது. இருக்க லவ் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா இந்த படத்துல எண்டுல நாங்க என்ன சொல்லியிருக்கோமோ அது உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் கன்ஃபார்மா.
Okay okay that's a very long wish, but whole ஹார்ட்டடா வந்து நீங்க விஷ் பண்ணதுல உங்களுக்கும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு ஸ்டேஜ்ல நம்ம நிறைய ஸ்டேஜ்ல ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். பட் இப்போ டெபியூவா ரெண்டு ஹோஸ்ட் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கூப்பிடலாமா? <laughs> Let's welcome the debut anchors onto the stage.
என்னாச்சு பாப்பா? தூக்கம் தூக்கம். ஓகே சரி, இப்போ ஸ்ருதி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படியே ஷூட் பண்ணிடுங்க.
அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்தோன்னா அப்பா கூட போய் அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. பட் ஓகே, it's fine. நீங்க come on, go ahead.
எனக்கே மறந்துருச்சு இவ்வளோ நேரத்துல என்ன கேட்பேன், எப்படி பார்த்துட்டேன். இல்ல பரவாயில்ல.
Okay, so இது வந்து Shruti Rithi show. Shruti, go ahead.
Riddhi தான் ஆக்சுவலா கொஷின்ஸ் மூணு கேட்கணும்னு வச்சிருந்தா.
அவர் ஸ்ருதி ரிதியோட கொஸ்டின்ஸும் நீங்களே வந்து கேட்டுருங்க.
ஐயோ, ரித்தி கொஷின்ஸ் எனக்கு தெரியாது, அவளுக்கு தான் தெரியும்.
சரி, அப்ப ஸ்ருதி கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுடலாம்.
சரி, நான் ஸ்ருதி கொஷின்ஸ் மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு கேட்குறேன்.
ஓகே, ஆ
ம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நடிச்சதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு? இது ஆக்சுவலாக எனக்கே பதில் தெரியும்.
போடு.
நடிச்சதுலையா மாளவிகா ஆப்வியஸ்லி.
நீங்க எதிர்பார்த்த பதிலா?
ஆமாம், எனக்கே தெரியும்.
இல்ல, கொஸ்டின் நடிச்சதுல அப்படின்னு தானே கேட்டாங்க.
ஆமா.
யா, மாளவிகா.
Okay, right answer.
so ஆமாம், செகண்ட் வந்து இதுவா? ஓகே, எப்பாவது என்கிட்ட ஷூட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றி ஊர் சுத்த போயிருக்கியா?
இந்த மாதிரி எனக்கு நடக்கணும்னு ஆசை தான், ஆனா அந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது. ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்புனா எங்க இருக்கேன், யார் கூட இருக்கேன்னு ஃபுல்லா தான் அவனுங்க எல்லாருமே அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஆக்சுவலா என்னோட ஃபேமிலி பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வீட்டுல இருந்து கிளம்புனா என்னென்ன நடக்குதோ அதை நான் அப்டேட் பண்றேனோ இல்லையோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஸோ பொய் சொல்லிட்டு
இல்லை, இதுல பின் குறிப்பு போட்டிருக்காங்க, நீ போயிருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன், ஆனா தெரியும், உண்மையை மட்டும் சொல்லுன்னு வேற போட்டிருக்காங்க.
ஆ. இல்ல இல்ல ஷூட்டிங்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போனதில்ல. ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டேன், தோ வந்துகிட்டு இருக்கேன்னு வேணா நிறைய தடவை போய் சொல்லியிருக்கேன்.
அது கரெக்ட். சரி, லாஸ்ட் இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடினல, ஆத்தங்கர மரமே, அதுல ப அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, அதுல எதுவுமே நடந்த மாதிரி நடந்த மாதிரி இல்லை.
ஆ. ஆ.
இது எழுதி கொடுக்கல, இது தானா வந்த கேள்வி.
ஸோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ்டா, இப்போ இந்த அந்த பொய்யெல்லாம் இல்லாம இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த பத்து வருஷத்துக்கு ரிவைஸ்டா ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்னா என்னன்னு பாடுவேன் இப்போ?
ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசிட்டேன், நானே ஃபீல் பண்றேன்.
பேசுறத விட்டுருங்க, பாட்டு பாடினா கேட்போம்.
ஓ, எங்க எங்க ரெண்டு பேரும் ஜோடி பத்துமா சார்? ஓகே சார்.
ஏன் ரொம்ப நேரம்
ஆ இல்ல, உண்மையை சொல்லணும்னு சொல்லி இல்ல இப்ப கேட்டேன்.
ஆமா, அப்ப கஷ்டம்தான்.
சரி,
ஆ நான் வந்துட்டேன். மாமியை ஒன்ன காணாம அப்படின்னு பாடியிருப்பேன். அதுல சாப்பாடெல்லாம் பேசிட்டு இருப்பேன். இப்ப என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஓகே.
பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும். ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசிஆர் ரோட்டோரம் காடை தேய்ச்சு கண்ணீர் வடிச்சேனே, தங்கம் நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுரை இப்பதான் பார்த்தா தூக்கிட்டு போனோம். என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. மீண்டும் சிங்கர் ரியோராஜ் உங்களுக்காக.
Hundred percent one hundred percent ஸ்பாட்லே lyrics எல்லாம் மாத்தி அவ்வளவு சூப்பரா ரெடி பண்ணி பாட்டு பண்ணாரு. என்னங்க, ஒத்துக்கிறீங்களா சித்து? அடுத்த படத்துல பாட வைக்கிறீங்க. Okay, thank you once again, thank you. And Shruti, are you happy with all the questions?
Yeah, okay, பரவாயில்ல. ஆனா அது ஸ்விக்கிலாம் இல்லை, பொய்.
என்னது?
நான் சமைக்கிறேன், ஸ்விக்கிலாம் இல்லை.
ஆமா, நானே பார்த்திருக்கேங்க. போஸ்ட் ஸ்டோரி எல்லாம் ஃபார் my husband அப்படின்னு பண்ணி போடுறாங்களே.
அந்த ஸ்டோரி என்னைக்கு சமைச்சாங்க?
Okay, if you want to wish your husband now at this moment.
Yes, so எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான். Because எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணாமல் இருப்பான். ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த வாட்டி ரிலாக்ஸ்டாக இருன்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். Because இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்த்தேன். அதுவே பயங்கரமாக இருக்கும். இன்டர்வெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம், because it is gonna be a huge hit டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்ட் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், டீம் எல்லாரும். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். And all the best and I love you so much.
Thank you, thank you so much. மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மனைவி கிட்ட இருந்து இந்த விஷயம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இன்னைக்கு I think you should be very very blessed because வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகழ்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க. Really really looking forward for it and thank you once again Shruti. Thank you, thank you.
And yes, இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த சில படங்கள், இதுக்கப்புறமேட்டு நாங்கள் பண்ண போகிறது, இது எல்லாத்துக்குமே ஆஹ் அந்த அந்த முழு முதல் காரணம் வந்து சிவகார்த்திகேயன் தான். ஸோ சிவகார்த்திகேயன் வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால கார்த்திக் வேணுகோபாலன் மேலே நம்பிக்கை வைக்கல அப்படின்னா ஜோல ஹரிஹரன் ராம் இல்லை, ஸ்வீட் ஹார்ட்ல ஸ்ரீனித் இல்லை, ஆண் பாவம் பொல்லாததுல கலையரசன் தங்கவேல் இல்லை. ஸோ அந்த முதல் நம்பிக்கையை வச்ச சிவகார்த்திகேயன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So ரொம்ப நன்றிண்ணே. இந்த படத்துக்கும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறைய நல்ல விஷயங்களுக்கும் சரி, சிவகார்த்திகேயனாக்கு ரொம்ப thanks. Thank you, thank you so much. Thanks for the evening and press and media எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா, கையை விட்டு தூக்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணே, thank you so much. வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தது, இந்த எல்லா நிகழ்வையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப நன்றி once again.
Thank you once again to you and all the very best. Looking forward for the movie.
Thank you Diya for hosting this event. So thank you, thank you so much.
Pleasure, pleasure is all mine. You can be seated. And once again, thank you very much, press and media. Thank you, audience. It was a very long event, but ரொம்ப பொறுமையா இருந்து நம்மளோட நிகழ்ச்சியை சக்சஸ்ஃபுல் ஆக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Drumstick Productions, Vedikkarpatti S Sakthivel வழங்கும் ரியோ ராஜ் அண்ட் மாளவிகா மனோஜ் நடிப்புல, கலையரசன் தங்கவேலோட இயக்கத்துல, சுதீர் குமாரோட இசையில, ஏஜிஎஸ் சினிமா டிஸ்ட்ரிபியூஷன்ஸோடைய அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வெளிவர இருக்கும் திரைப்படம் நம்மளுடைய ஆண் பாவம் பொல்லாதது. ஸோ டெஃபினட்டா நீங்க திரைப்படங்க திரைப்படத்தை நீங்க போய் தியேட்டர்ஸ்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. This is definitely going to be a wonderful family entertainer movie. And once again, thank you very much, venue partner Alpha Sky One, for being an amazing venue partner.